இத பாருங்க, இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போக கூடாது. நான் பணத்தெல்லாம் எண்ணி இன்னைக்கு எவ்வளவு வியாபாரம் எவ்வளவு வருமானம்னு சொல்லுவேன். அதை கேட்டுட்டு தான் நீங்க வெளியே போகணும், சரிங்களா?
சார், நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு சொல்லுங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் முடியாது மேடம். காசு விஷயத்துல எல்லாமே கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு மேல நம்பிக்கை வச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாள் நான் ஏதோ பொய் சொல்றேன்னு சந்தேகம் வரும்.
அதெல்லாம் வராது சார்.
ஏங்க வராது? போன வாரம் முழுக்க என் மேல சந்தேகப்பட்டு நீங்க சண்டை போட்டு கோவப்படல?
பாத்தீங்களா, குத்தி காட்டி பேசுறீங்க பாத்தீங்களா?
அட ஏங்க, அந்த மாதிரி சொல்லங்க. அப்படி எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஏய் உக்காருடி, உக்காரு, அதான் சொல்றாருல்ல.
அச்சச்சோ, மறந்துட்டேனே. சரி.
மாப்ள, பொழுது விடியறதுக்குள்ள எண்ணி முடிச்சிருவியா?
டேய், ஒத்த வாங்குவ.
அப்ப ஒழுங்கா எண்ணு மாப்ள. மறுபடியும் மறுபடியும் எண்ணுனதே எண்ணிட்டு இருக்க.
டேய், நான் செக் பண்ணி என்ன வேண்டாமா?
நல்லா செக் பண்ணி எண்றப்பா. சீக்கிரம் எண்ணு.
இன்னைக்கு ஒட்டுமொத்த வியாபாரம் செலவு எல்லாத்தையும் கணக்கு பார்த்ததுக்கு அப்புறம் வருமானம் மட்டும் 37,845 ரூபா.
ம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்புறம் நீங்க வராத அன்னைக்கு எவ்வளவு வருமானம் தெரியுமா?
எவ்வளவு சார்?
11,350 ரூபா. 11,000 எங்க இருக்கு? 37,000 எங்க இருக்கு? அதுக்காக தான் சொல்றேன், ராசியானவங்களாம் கடையில வந்து உட்காரணும்னு.
ம்.
இந்த கடைக்கு அந்த ராசியே நீங்க தான். நீங்க வந்தாதாங்க கடையில கல்லாவே நிறையும்.
நீங்க சொல்றத கேக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
சரி சரி, இப்ப நீங்க போயிட்டு வாங்க. Tata, bye bye.
ம்.
சரிங்க சார், நாங்க வரோம்.
ஆ.
பாய்.
வரேன் கோட்டி.
ம். <laughs> ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய், நான் என் காதல சொல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்படி உன் தலையை கலைச்சு விளையாட்டு போறாங்க.
டேய், நான் அவங்க பிரதர்ரா, அவங்க எனக்கு சிஸ்டர். அதனால கலைச்சு விளையாடிட்டு போறாங்க. நீயும் வேணா பிரதரா இருக்கேன்னு சொல்லு, உன் தலையும் கலைச்சு விளையாட சொல்றேன்.
என் வாழ்க்கைய கலைச்சு விட்டுறாதடா.
ம். ம். அந்த பயம் இருக்கணும் டே. பட் கொஞ்சம் கியூட்டா தான் இருந்துச்சுல்ல? Thank you sister.
ஏன் குணா, ஆனந்திக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கட்டும், அவருக்கும் டிவோர்ஸ் ஆயிருக்கட்டும், நான் அத பத்தியெல்லாம் பேச வரல. ஆனா வயசு வித்தியாசம்னு ஒண்ணு இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு 40-45 வயசு இருக்காது. ஒரு 45 வயசு ஆளுக்கு ஆனந்திய கட்டி குடுக்கறதுக்கு நாம என்ன தயாராவா இருப்போம்? எந்த தைரியத்துல வந்து ஆனந்தி கிட்ட உனக்கும் எனக்கும் எல்லா வகையிலும் பொருத்தம் இருக்குன்னு சொன்னாரு? ஆ? உனக்கும் டிவோர்ஸ் எனக்கும் டிவோர்ஸ்ங்கிற அர்த்தத்துல சொல்லிருப்பாரோ?
அதான் அண்ணி, எனக்கும் ஒரு விஷயம் புரியல. நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல ஆனந்திக்கு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்லிடணும்னு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சொல்லாம இருந்திருக்கோம். பல தடவை நானும் ஆனந்தியுமே இத பத்தி பேசியிருக்கோம். கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆன விஷயத்த அவங்க யாருக்கிட்டயுமே சொல்லாம இருக்கோமே. சுமங்கலி பூஜைக்கு போனப்ப கூட அடுத்த வருஷம் நீ கல்யாணமாகி சுமங்கலியா இருக்கணும்னு சொல்றாங்களே, எப்படி இவங்க கிட்ட கல்யாணமான விஷயத்த சொல்றதுன்னு நாங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கிறப்ப இவருக்கு எப்படி ஆனந்திக்கு டிவோர்ஸ் ஆன விஷயம் தெரிஞ்சிருக்கும்?
நாம சொல்லாம இருந்திருக்கலாம், ஆனா மாமா ஒருவேளை அவங்க வீட்ல பேசிருக்கலாம்ல, இல்ல அத்தையாச்சும் சொல்லிருக்கலாம்ல. இல்லனா ஏன் புருஷன் கிட்டயோ குமரன் கிட்டயோ எப்பவாச்சும் அந்த ஆளு வந்து பேசுறப்ப கேட்டிருக்கலாம்ல. வெளிய ஆம்பளை ஆளுங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு நமக்கு என்ன குணா தெரியும்?
ம்.
நாம தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ ஒருவேளை அவங்க எதுவும் சொல்லிருக்கலாம்ல.
ஆனா குமரன் சார் இது வரைக்கும் ஆனந்திக்கு விவாகரத்தான விஷயத்த பத்தியோ ஆனந்தி வாழ்க்கையில என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்டதே இல்லையே. ஏன் ஆனந்தி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் குமரன் சாருக்கு தெரியுமா?
இது வரைக்கும் அவர் என்கிட்ட பேசுனதுல இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. இன்னும் சொல்லப்போனா அகிலா கூட என்கிட்ட இத பத்தி பேசுனதே கிடையாது. இப்ப என்ன அதுவா முக்கியம்? எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நான் கல்யாணமாகி டிவோர்ஸும் ஆனவன்னு. அதனால லெட்டர் கொண்டு வந்து கொடுத்து நாம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்காரு.
நீ தெளிவா சொல்லிட்டல்ல ஆனந்தி, எனக்கு இதுல விருப்பம் கிடையாது, தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டல்ல.
ம்.
அத அப்படியே விட்டுரு. இனிமே அந்த ஆள்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்காத. இனி நேர்ல பார்த்தா கூட முகம் கொடுத்து பேசுற வேலையெல்லாம் இனிமே வச்சுக்காத. ஆமா, அப்படி மறுபடியும் அந்த ஆள் ஏதாவது பேச வந்தா நீ வந்து எங்ககிட்ட சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம்.
இதுக்குதான் முந்தா நாள் கூட இது பாதுகாப்பு இல்லாத இடம், நான் வந்து வழி அனுப்புறேன்னு நம்ம பின்னாடியே வந்து வழி அனுப்பி வச்சாரா?
சோழியன் குடுமி என்ன சும்மாவா ஆடும்? அறக்கிழவனுக்கு வந்த ஆசைய பாரு.
ம்.
கப்பல்ல பொண்ணு வருதுன்ன உடனே எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு வந்து கேட்டானா. அந்த மாதிரி விவாகரத்தாகி ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா போதுமே, ஊர்ல இருக்கிற கிழவனுங்களுக்கெல்லாம் அப்படியே கொம்பு முளைச்சிரும். உனக்கு கேளு எனக்கு கேளுன்னு வந்து நின்றுவாங்க. சை! ஒருவேளை அந்த வீட்ல இருக்கிற குமரன் சாரே வந்து ஆனந்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட்டா கூட அதை எப்படி பேசுறது வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தா, இங்க நடக்கிற கூத்தையெல்லாம் பாத்தீங்கல்ல, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்க நொன்ன வந்து பொண்ணு கேட்டிருக்காரு.
அண்ணி, பொதுவாவே இதுக்குதான் நான் கல்யாணமே வேணாங்கிறது. இப்ப என்ன, குமரன் சார் வந்து லெட்டர் கொடுத்திருந்தா மட்டும் நான் அதை வந்து சந்தோஷமா சொல்லிருப்பேனா? அப்பவும் இதே நிலைமைதான். என் மனசுல யாருமே கிடையாது. தயவு செஞ்சு எனக்கு கல்யாணங்கிற விஷயத்தை பத்தி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. என் வாழ்க்கையில கல்யாணங்கிற சாப்டர் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
ஆனந்தி, ஆனந்தி, அதானே.
என்ன இவ?
ஆசைய பாத்தியா? புள்ள இல்லாத வீட்ல கிழவன் துள்ளி குதிச்சானா. லவ் லெட்டருக்கு பதிலா பாத்தியா எப்படி கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்திருக்கான் அந்த பெருசு.
அண்ணி, அவருக்கு ஒரு 40-45 வயசு தான் இருக்கும். சும்மா பெருசு கிழவன்லாம் சொல்லாதீங்க.
நம்ம ஆனந்தி கிட்ட வந்து லவ் பண்றேன்னு சொன்னான்ல, நான் அப்படிதான் பேசுவேன். ஆளும் மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு, வந்துட்டானுங்க.